அதோட சேட்டைகளுக்கு அளவே கிடையாது. அவ்வளோ சேட்டை பண்ணும். ஆனால் ஒரு குழந்த மாதிரி இருக்கும். டோட்டல் அவள் மொபைல் பேசும்போது கோவப்பட்டு அவள் மொபைலை பிடுங்கி தூக்கி தூர எறிகிறதும் இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. பொழுதன்னைக்கு எங்கள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஈவன் காலையில் அஞ்சு மணிக்கு பாட்டு போட்டோம்னா பக்தி பாடல்கள் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் கூட சேர்ந்து பாடிக்கிட்டு இருக்கும். லைட்டாக தண்ணியை ஷவர் மாதிரி திறந்து விட்டால் போதும், தான் இறக்கையில் அலசிக்கிட்டு அது குளிக்கிறத பார்க்குற அழகே தன் தனி.
அப்புக்குட்டி, அப்போ அப்போ அப்புக்குட்டி.
நான் நாமக்கல் மோகனூர் ரோடு இந்திரா நகர் பகுதியில் குடியிருக்கிறேன். எனக்கு சிறு பிள்ளையிலேருந்தே இந்த கிளிகள் வளர்க்குற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இது நாள் வரைக்கும் நம்ம பச்சை கிளியை நிறைய வளர்த்துருந்தேன். அது கவர்மெண்ட் தடை போட்டதுனால அந்த கிளிகளெல்லாம் பறக்க விட்டுட்டு இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னால் சென்னை கொளத்தூரில் போய் ஒரு Congo South African grey parrot ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அறுபதாயிரரூபா கொடுத்து. அது விலை பெருசு இல்லை, அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான கிளி, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய கிளி, கேள்விகளுக்கு பதிலை நல்லா யூகிச்சு கரெக்டாக சொல்லக்கூடிய கிளி, மிமிக்ரி எல்லாம் பண்ணும், நல்லா பாசமாக இருக்கும், வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி வளரும். அதோட சேட்டைகளுக்கு அளவே கிடையாது, அவ்வளோ சேட்டை பண்ணும். ஆனால் ஒரு குழந்த மாதிரி இருக்கும். டோட்டலாக நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நம்மளை அதை வெறுக்கிறதுக்கு நமக்கு மனசே வராது. அவ்வளோ குழந்த மாதிரி வீட்டில் நல்லா பழகிட்டு இருக்கோம். திறந்து விட்டால் அப்படியே பாத்ரூமில் போய் அதுவே குளிச்சிக்கிட்டு இருக்கும். லைட்டாக தண்ணியை ஷவர் மாதிரி திறந்து விட்டால் போதும், தான் இறக்கையில் அலசிக்கிட்டு அது குளிக்கிறத பார்க்குற அழகே தன் தனி. வீட்டில் ஒரு குழந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் நடமாடிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டு வேற இருக்கும். மிஸ்ஸஸை வேலை பார்க்க விடாமல் அவளை புடவையை பிடிச்சி இழுக்கிறதும், அவள் பாத்திரம் கழுவும் போது பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு சேட்டை பண்ணுறதும், அவள் மொபைல் பேசும்போது கோவப்பட்டு அவள் மொபைலை பிடுங்கி தூக்கி தூர எறிகிறதும் இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. காலையில் நாலு மணிக்கே எழுந்திரிச்சிருக்கோம். ஈவன் நைட்டு நாங்கள் எந்திரிச்சு எங்கேயாவது வாஷ்ரூம் போகிறோன்னா கூட அது அப்போ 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 அப்படின்னு கத்தும். அது என்கிட்ட தன்னோட பேரை அப்புன்னுங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கும். அவளுக்கு பக்தி அதிகங்கிறதுனால அவள் சிவு அப்படின்னு பேர் விட்டா சிவுங்கிற வார்த்தையை அவ்வளோ தெள்ள தெளிவாக நல்லா உச்சரிக்கும். பொழுதன்னைக்கு எங்கள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஈவன் காலையில் அஞ்சு மணிக்கு பாட்டு போட்டோம்னா பக்தி பாடல்கள் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் கூட சேர்ந்து பாடிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு பாடும். காக்கா காக்கா கனகவேல் காக்காங்கிறதா காக்கா காக்கா கனகவேல் வராது மறுபடியும் காக்கா அப்படிங்கிற மாதிரி பாடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ இன்டெலிஜென்ட்டான கிளி, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கான கிளி, பாசமான கிளி. என் பையன் ஒரே பையன் தான். அவன் கல்யாணம் முடித்து வெளியூரில் தஞ்சாவூரில் இருக்கான். இது எங்கள் வீட்டில் ஒரு குழந்த மாதிரி அவ்வளோ நல்லா பழகிக்கிட்டு இருந்தது. கடந்த இந்த வார திங்கக்கிழமை எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்து போச்சு. காலையில் ஒம்பது மணிக்கு நான் டியூட்டிக்கு போகும்போது எப்பவும் போல் அதுகிட்ட பேசிட்டு கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். என்னோடய பெட்ரூமில் ஸ்க்ரீன் போட்டு தான் இருந்தது. என்ன நினச்சதோ தெரில, ஸ்க்ரீன்லேருந்து வேகமாக வெளியே பறந்து ஹாலில் போய் சோபாவில் லேசாக பட்டு அப்படியே பால்கனி வழியாக உயர பறந்துருச்சு. உயர பறந்த கிளி வீட்டுக்கு மறுபடியும் வரணும்னு நினச்சி தான் அடுத்த தெருவில் இருந்த டீச்சர்ஸ் காலனி ஒரு வீட்டில் படிகளுக்கு கீழே போய் உட்கார்ந்து இருந்திருக்குது. அவங்களுக்கு அது கழுகா புறாவா என்ன இனம், எதனால் இங்கே வந்திருக்கு அப்படின்னு ஒன்றும் தெரியாமல் இரையை மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பிறகு பையன்கிட்ட விசாரித்ததில் அந்த பையன், இது ஒரு கிரே பேரட்டு, இதை தேடி யாரும் வருவாங்க, நீங்கள் அதை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருங்க, இல்லை பிடிச்சி கூட வச்சுருங்க, வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாரு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருந்த கிளி அவங்க பிடிக்கிறதுக்குள்ளே அங்கேருந்து பறந்து எங்கே போச்சுன்னு தெரில. இப்போ ஒரு நாலு நாள் ஆச்சு. எங்களுக்கு ஒரே பெரிய ஏக்கமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. அந்த கிளிக்கும் எதுவும் நேர்ந்துருமோ, பூனைக்கு நைட்டை மாட்டிருச்சோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் இருக்குது. யாராவது பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா வளர்த்திங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதோட என்ன சந்தோஷம், எங்கள் குழந்தை எங்கள்கிட்ட திரும்ப வந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். யார் அதை எங்கள்கிட்ட திரும்ப கொண்டு வந்து கொடுத்தாலும் அதுக்கு ஒரு நல்ல சன்மானம் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அது ஒரு திருப்பமாகவும் இருக்கும். தயவுசெய்து யாராவது அந்த கிளியை பார்த்தாலோ, மரத்து மேலேயோ கட்டடத்து மேலேயோ உயரத்தில் இருக்கிற தெரியப்படுத்தினாலோ, யாராவது வீட்டில் கிளியை வளர்த்துக்கிட்டு இருந்தாலோ அந்த கிளியை எங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான தக்க சன்மானத்தை நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். சன்மானம் பெருசு இல்லை, அந்த பாசமான பிள்ளை எங்கள்கிட்ட திரும்ப ரிட்டர்ன் வர்றது தான் எங்களுக்கு ரொம்ப.